சீமானாகிய நான்.
உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு விக்ரமசிங்கபுரம் நகராட்சி அனுமன் குடியிருப்பு பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை முகாம் மற்றும் மரக்கன்று வழங்குதல் நிகழ்வு ரொம்ப சிறப்பாக நிறைவுற்றது. இந்த நிகழ்வை ஒருங்கிணைச்சு ஒருங்கிணைச்சதுக்காக அனுமன் குடியிருப்பு பகுதியின் பொறுப்பாளர் அண்ணன் சுரேஷ்குமார் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி உறவுகள் சார்பாக நமது புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஒவ்வொரு பகுதியிலையும் நம்ம இந்த நிகழ்வுகளை முன்னெடுக்கணும். உறுப்பினர் சேர்க்கை முகாம், துண்டறிக்கை வழங்குதல், மரக்கன்று வழங்குதல், இந்த ஒவ்வொரு நிகழ்வுலையும் எல்லா உறவுகளும் பங்கெடுத்து நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை ஒவ்வொரு பக்கமும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உங்க அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நாம் தமிழர்.
தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே திருகோணமலையே.
இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கிறோம். ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடுனா பெண்களுக்கு அதே ஐம்பது சதவீதம். இந்த முப்பத்தஞ்சு சதவீதம் மற்ற கட்சிகள்லாம் கொடுக்காத போது நாம் தமிழர் கட்சி ரெண்டு ரெண்டு பேருக்கும் ஆணுக்கும் பெண் ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஐம்பது சதவீதம். சரியா? நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்கள் வேட்பாளர் நிப்பாட்டி சட்டமன்ற தேர்தலை சந்திக்குது. சரியா? அதனால பெண்கள் எல்லாரும் என்ன கட்டாயமா நாம் தமிழர் கட்சி நீங்க ஆதரிக்கணும். உங்களை மாதிரி பெண்கள் வெளியே போய் சொல்லும் போது என்ன செய்யும், இன்னும் இதை மாதிரி மற்ற கட்சிகளுக்கும் இந்த பெண்களுக்கு என்ன செய்யணும் வாய்ப்பு கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும். சரியா? அதுக்காகவாது என்ன செய்யணும், நீங்க நாம் தமிழர் கட்சியை ஆதரிச்சு கொஞ்சம் என்ன செய்யுங்க, வாக்கு கேளுங்க. சரியா?
காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே, தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே, தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே
தேர்தலில் நிக்கி நீங்க யாருமே கண்டுக்கிறது இல்ல.
அது வேற
ரூபா கொடுத்து
பதினஞ்சு வருஷமா நிக்கிறோம்.
நகராட்சி, விழுப்புரம் நகராட்சிக்கு பொது தகவல் அலுவலர் விக்ரமசிங்க நகராட்சின்னு போட்டு இவங்க இவங்க பேர் இவங்கெல்லாம் போட்டு.
நாங்க கட்சி ரூபா கொடுத்து ஓட்டு கேட்க மாட்டோம். உண்மையை சொல்லி சரியா? சீமான்.
திருகோணமலையே.
கண்ணீரும் செந்நீரும் இல்லாத திருநாடாய் ஈழத்தை எப்போது காண்போம்? ஈழத்தை எப்போது காண்போம்? கண்ணீரும் செந்நீரும் இல்லாத திருநாடாய் ஈழத்தை எப்போது காண்போம்? அந்த மன்னாதி மன்னன் ஒரு மாசற்ற அண்ணன்,
நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம். இந்த வாட்டி மாற்றத்துக்காண்டி ஒரு வாய்ப்பு கொடுங்க. விவசாய சின்னத்துக்கு வாக்கு போடு, வாக்கு செலுத்துங்க. விவசாயத்தை ஆடு மாடு வளர்க்கறதெல்லாம் அரசு பணி ஆக்கிடுவோம். அதனால எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க இந்த வாட்டி.
அவன் தேசத்தில் எப்போது வாழ்வோம்? அவன் தேசத்தில் எப்போது வாழ்வோம்? அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரும் களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே திரிகோணமலையே. சுற்றி நிற்கும் பகைவர்களை வெற்றி கொள்ளும் புலிகள் படை விரைவில் வந்து சேரும் ஒரு சேதி, விரைவில் வந்து சேரும் ஒரு சேதி. சுற்றி நிற்கும் பகைவர்களை வெற்றி கொள்ளும் புலிகள் படை விரைவில் வந்து சேரும் ஒரு சேதி. நம் தமிழினமே தலை நிமிர்ந்து தன்மான வாழ்வை பெற பொன்னாக மலரும் ஒரு தேதி, பொன்னாக மலரும் ஒரு தேதி. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளை. தமிழீழம் பெருங்காலம் வரை களமா
தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி தான் நிற்கிது. அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்ங்கிற ஒரு கொள்கையை முன்னெடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்குது. நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அஞ்சு விதத்துல நினைச்சு அடிமைகளா இருக்கிறோம். சாதி, மதம், பணம், சாராயம், இன்னொன்னு சினிமா மோகம். இந்த அஞ்சு என்ன செய்யணும், அதுல இருந்து ஒழிச்சு ஒரு புதிய சமூகத்தை கட்டமைக்கணும்னா அதுக்கு ஒரு நல்ல ஆட்சி அமையணும். அப்படி ஒரு ஆட்சியா நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி இருக்கும். அதுக்காக எனக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. சரி, அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் சொல்லுங்க.
ஆடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே திருகோணமலையே.
பந்தாடி எதிரிகளை பஞ்சாக பறக்கவிடும்
கல்வியை கல்வியை வந்து மொத்தமா என்ன செய்யணும், மாத்தணும். இப்ப இருக்கிற மாதிரி பெரும் புத்தக பைய தூக்கி கொண்டு அப்படியே ஒரு லோடு மாதிரி சுமந்து கொண்டு திரும்ப அங்கிட்டு வச்சு திரும்ப அந்த லோடை சுமந்துட்டு வீட்டுக்கு வர்றது கல்வி இல்லை. கல்விங்கிறது என்ன, தனித்திறன் ஆற்றும் கல்வின்னு சொல்லி NaamThamizharKatchi மட்டும் தான் பேசுது. தனித்திறமை வளர்க்கறதுக்கு என்ன வேணும், கல்வி வேணும். அப்போ அந்த ஆட்சியில் செயற்பாட்டு வரைவு இருக்குது. அண்ணன் பக்கத்துல இருக்கப்ப அண்ணன் கேளுங்க, NaamThamizharKatchiயோட ஆட்சியில கல்வி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆட்சி செயற்பாட்டு வரைவில் நிறைய கொடுத்துருக்கோம், திட்டங்கள் கொடுத்துருக்கோம். சரியா? தனித்திறன் கல்வி என்ன செய்யணும், வளர்க்கணும். அப்பதான் என்ன செய்ய முடியும், நம்ம வேலை வாய்ப்புகளை பெருக்க முடியும். இப்ப என்ன செய்யுது அரசாங்கம் வந்து நம்ம அங்க போய் புத்தக பைய தூக்கி கொண்டு வைக்கும், அடுத்தால திரும்ப என்ன செய்யறாங்க, கோச்சிங் கிளாஸ் தனியா ஸ்கில் டெவலப்மெண்ட் தனியா என்ன செய்யறாங்க, ஒரு ஒரு கோர்ஸ் கொடுக்குறாங்க. அப்ப அந்த கோர்ஸ் நம்ம படிக்கிறதுக்கு அறுபதாயிரம் ஒரு லட்சம் மாதிரி செலவு பண்ண வேண்டியிருக்குது. அந்த கோர்ஸை முடிச்சாதான் வேலை வாய்ப்புன்னு சொல்லி இருக்குது. அந்த வேலை வாய்ப்பு என்ன செய்யணும், வாங்கணும் அப்படின்னா தனித்திறனை வளர்க்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும், பள்ளிக்கூடத்திலேயும் தனித்திறன் கல்வியை கொடுத்துடணுங்கிறது NaamThamizharKatchiயோட செயற்பாட்டு வரைவுல இருக்குது. சரியா? அதை கேளுங்க, அண்ணன் உங்களுக்கு சொல்லுவாங்க. கட்டாயமா நீங்க என்ன அதெல்லாம் கேட்டுட்டு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் சொல்லணும். இவ்வளவு இவ்வளவு காலம் பணத்தை செலவழிச்சு நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொருத்தரும் படிக்கிறதுக்கு பதிலாக நம்ம பள்ளிக்கூடத்திலேயே என்ன செய்யலாம், இலவசமா படிச்சிட முடியுங்கிற நிலைமையை NaamThamizharKatchi என்ன செய்யும், உருவாக்கும். சரியா? சொல்லுங்க.
போர் வீரன்தான் எங்கள் தம்பி, போர் வீரன்தான் எங்கள் தம்பி. பந்தாடி எதிரிகளை பஞ்சாக பறக்கவிடும் போர் வீரன்தான் எங்கள் தம்பி. அவன் அஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி, அழுவானே எதிராளி வெம்பி. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே, தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு
போராடுறோம்.
சரி சரி
ஆமாம், உங்களை நம்பி தான் தனியாக நிற்கிறோம். எந்த இதில் கூட்டணி கிடையாது. நாங்கள் சொல்கிறதெல்லாம் ஆடு மாடு விவசாயத்தை அரசு தொழிலாக்குவோம், மருத்துவம் இலவசமாக்குவோம், காசு பணம் கொடுக்க மாட்டோம், டாஸ்மாக்கை ஒழிச்சிடுவோம். சரிங்களா? இதுதான் எங்களுடைய கொள்கை. இதுலேருந்து எல்லாமே சரி பண்ணிட்டு வரோம். நம்பிக்கையோட ஓட்டு போடுங்க விவசாயி.
விவசாய சின்னத்துக்கு வாக்கு.
சரியா? மற்றவங்கள மாதிரி காசு கொடுத்து நாங்கள் ஓட்டு கேட்க மாட்டோம்.
சரி. அதனால ஒன்றும்
சரியா? இல்லை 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 தெரிஞ்சுக்கணும்ல. நாங்கள் உங்களுக்கு காசு கொடுக்குறோம்னா ஏன் கொடுக்குறோம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. எங்களுக்கு லாபம் இல்லாமல் நான் உங்களுக்கு காசு கொடுப்பேனா?
அது இல்லை,
காசு கொடுக்குற இடத்துல
இருக்க மாட்டோம். அப்போ
அது இல்லை.
வந்து ஊழல் ரொம்ப
உண்மை இருக்காது, ஊழல் தான் இருக்கும்.
அது தெரியும், நல்லா தெரியும்.
இருக்கும், ஊழல் இருக்கும்.
மனசுக்குள்ள வச்சுக்கோங்க.
நேர்மையான கட்சி, நேர்மையான கட்சி, உண்மையான கட்சி.
நாங்கள் இப்போ முத முத நாங்கள் வந்திருக்கோம்.
சரி.
சரியா? மக்களுக்கு நாங்கள் ஆடு மாடு வளர்த்து எல்லாருக்கும் அரசு தொழிலாக்குவோம், அதை ஊக்குவிப்போம். சரியா?
தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே, தமிழீழம் பெருங்காலம் வரும் களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே திரிகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே, தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே, தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும்.